வணக்கம் நண்பர்கள், நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம்னா அதே அம்மன் நகர். முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அம்மன் நகரில் 52 லட்சத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த பகுதியிலேயே வந்து இந்த வீடும் உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குதுங்க. அதே ஏரியாவில். இது வந்து 3.75 சென்டு. ஹால்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 17க்கு 20 அந்த மாதிரி பெரிய ஹால் விட்ருக்காங்க. கிச்சன் அதே போல் 10க்கு 16 அளவு கொண்ட பெரிய கிச்சன் தான். கப்போர்டு ஒர்க்கு எல்லாமே இருக்குது. அதே போல் இதில் மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டும் மாஸ்டர் பெட்ரூமாக விட்ருக்காங்க. 10க்கு 16 அளவு கொண்ட மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டுலேயும் வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. எல்லாமே வெஸ்டர்ன் டைப்பில் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டெப் பார்த்திங்கன்னா மேலே வந்து உள்படிக்கட்டு வச்சு மேலே ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு தேவைப்பட்டால் மேலே ரூம் எடுத்துக்கலாம். கீழே மட்டும் இப்போ டபுள் பெட்ரூம் கொண்டு கொடுத்துருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் மேலே ரூம் எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு சோலார் லைட்லாம் கூட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒர்த்தான ஒரு வீடு தாங்க. இந்த வீடு அம்மன் நகரில் அமைஞ்சிருக்கு. 3.75 சென்டில் அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்து ஃபினிஷிங் நல்லா இருக்குது. விலை 82 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா விலை பேசிக்கலாம். நன்றி.